ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
இன்றைய 24வது ஜோதிட கருத்தரங்கில் ஐயா அவர்கள் இப்பொழுது லக்னாதிபதியின் சிறப்புகளை பற்றி இப்பொழுது நமக்கு சிறப்பாக உரையாற்றுகிறார். அவர்களுக்கு வருக வருக
என் தாய் தந்தை பாதம் பணிந்து, என் குருநாதர் ஏழுமலை ஐயா பாதம் பணிந்து, எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்த அனைத்து குருமார்களும், வாஸ்து சொல்லி கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், மற்றுமுள்ள இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆண்டோர்களுக்கும், வருங்கால ஜோதிடர்களுக்கும் என் பணிவான வணக்கம். எனக்கு ஐயா கொடுத்த தலைப்பு லக்னாதிபதியின் சிறப்புகள் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துறாரு. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஆச்சா, உயிர் இல்லாத உடல் ஏங்காது. ஆச்சுங்களா? என்ன, உயிர் இல்லாத உடல் ஏங்காது. அப்ப சூரியன் தான் வந்து ஆன்மக்காரகன். ஒரு ஜாதகத்துல சூரியன் தான் ஆன்மக்காரகன், சந்திரன் வந்து உடல்காரகன். அப்ப உடலும் உயிரும் கெட்டு போச்சுன்னா அவன் ஆள் இல்லை, இதுதான் விதி. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து வெள்ளை அணுக்கள் வந்து சூரியன், சிவப்பணுக்கள் வந்து செவ்வாய். இது ரெண்டும் இல்லைனாக்கா அந்த அந்த குழந்தைக்கு வந்து ரத்த ஓட்டமே இருக்காது. இந்த ஜாதகம் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்ன வந்துச்சு என்கிட்ட. நான் என்ன சொன்னேன், இதுக்கு ஒன்றும் பயப்படாதம்மா, இந்த இது சின்னாளப்பட்டி கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போவாங்க, போய் அந்த அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக சரியாக வந்துடும்னு இப்போ நல்லா இருக்குதுன்னாங்க. சரி, அதோட முடிச்சுக்கிறேன். அப்போ லக்னம் ராசி என்பது உயிர்காரகம் பொருள்காரகம்னு சொல்லுவாங்க. உயிர்காரகம் என்பது மேசம், பொருள்காரகம் என்பது வந்து ரிஷபம். அப்போ இன்னைக்கு 24வது வந்து இன்னைக்கு கூட்டத்துக்கு எனக்கு பேசக்கூடிய தலைப்புக்கு 24 என்பது சுக்கிரனுடைய நம்பரு. அதுவும் எனக்கு வந்து இது பொருள்காரகம் தான். எனக்கு கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் தான். அந்த 24ம் எனக்கு செட் ஆகுது. ஆச்சுங்களா? இல்லை உங்களுக்கு அவர் போனதாட்டி உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு சொன்னேன், உங்களை தான் சொன்னேன், இப்பயும் உங்களை தான் சொல்கிறேன். அப்போ ரெண்டாம் பாவத்தை பற்றி கணக்கு வருது அது. சரி, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போ லக்கணம் என்பது 1 3 5 7 9 1 3 5 7 9 11 வந்து உயிர்காரகம் ஆச்சுங்களா? அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து உயிர்காரகம் பலமாக இருந்தாதான் சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, சித்தப்பன் பெரியப்பன், நம்ம வீட்டுக்கு பின்னாடி வீட்டுக்காரன் முன்னாடி வீட்டுக்காரன் எல்லாமே நம்மளுக்கு வந்து அனுசரணையாக இருப்பான். ஆனால் உயிர்காரன் கெட்டு போச்சுன்னா எவனுமே ரோட்ல போனா கூட அவன் வராண்டா, அவனுக்கு எவனை செலவு பண்ண சொல்லி இந்த சந்தால போகுது அந்த சந்தால போயிடுவான். ஆச்சுங்களா?
அப்ப உயிர்காரகம் பலம் பெற்றால் அப்ப வந்து அந்த லக்னாதிபதி பலமா இருப்பான்னு அர்த்தம். அப்ப லக்னாதிபதி பலம் பெற்றாதான் சென்ற இடத்தெல்லாம் சிறப்பா இருக்கும். அப்ப லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து 10ல் இருந்தாங்கனாக்கா, அதாவது அவனுக்கு வந்து இப்போ போற இடத்தெல்லாம் பேர் புகழ் எல்லாம் வரும், நல்லா இருக்கும். அப்ப லக்னம் பலவீனம் பெற்றால் அப்ப ஜாதகன் வந்து ஊனம், மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருப்பான். ஏன்னா அந்த சந்திரன் தான் மனசுக்காரகன். அப்ப மனநிலை பாதிக்கப்பட்டவன்னு அர்த்தம். அப்ப லக்ன பாவத்துல வந்து சுபகிரகங்கள் இருந்தான்னு வச்சுக்க, அப்ப அவங்களுக்கு வந்து சுபகங்கள் இருந்து லக்னாதிபதி குரு பார்த்தாலும் எந்த தோஷம் இருந்தாலும் 1008 தோஷம் இருந்தாலும் அவனை சூரியன் இது பனி போல போயிடும். அதே வந்து லக்ன பாவத்துல வந்து பாவகிரகங்கள் உட்காந்துருந்துச்சுனாக்கா எந்த அவனுக்கு எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் அவனுக்கு வந்து இதாகாது. அப்ப லக்னாதிபதி போய் 3 8 12 தொடர்பு பெற்றால் அவன் வந்து லக்னாதிபதி 3 8 12 தொடர்பு பெற்று அதை பலம் குன்றினா அவனுக்கு வந்து மரணத்தை சம்பவிப்பான். அதே மாதிரி லக்னாதிபதி பலம் பெற்றால் மரணமே வந்தால் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அவனுக்கு உண்டு ஆச்சுங்களா. அப்போ லக்னம் லக்னாதிபதி 2 4 6 8 12 பாவத்துடன் தொடர்பு கண்டால் பணம் பொருள் இது வீடு வாச இதெல்லாம் சம்பாதித்து ராவு போல சுற்றுவான். ஆனால் சொந்த பந்தங்களுக்கு எதுவுமே தரமாட்டான், தானும் சாப்பிட மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். அப்போ லக்னன்ற புள்ளி வந்து உச்சாதிபதி காலில் இருந்து லக்னாதின்ற கால் உச்சாதிபதியில இருந்து ராசி அதிபதி உச்சாதிபதி காலில் இருந்தாக்கா உலகமே அவனை வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. அப்போ நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஆச்சுங்களா. அப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் அவனுக்கு ஆரோக்கியம் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய புத்தி இருக்கும், சொந்த உழைப்பால முன்னுக்கு வருவான், சொந்த பந்தங்களை அனுசரிப்பான். ஏன்னா லக்னம் பலம் பெற்றா அவனுக்கு போற இடம்லாம் வந்து ஐடியாவே அவனுக்கே எடுத்துக்குவான், யார்ட்டையும் கேட்க மாட்டான். அப்போ லக்னாதிபதி 2ல் இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு கல்வி, குடும்ப வாழ்க்கை, சொந்த பந்தம், அதாவது பணம் காசு எல்லாமே அவனுக்கு வந்து யார்கிட்டையும் போய் இதால, அதாவது வாழ்க்கையில வந்து எந்த கஷ்டமும் இல்லாத வண்டி ஓட்டுவான். கல்வி நல்லா இருக்கும், போகிற இடத்துல மதிப்பு மரியாதை இருக்கும், நாணயம் தவறாத வந்து வாழ்க்கையை ஓட்டி போடுவான். லக்னாதிபதி 3ல இருந்தாக்கா அண்ணன் தம்பி பாசம் இருக்கும், சிங்கத்துக்கு நிகரான அவனுக்கு தோற்றம் இருக்கும் அவன்கிட்ட ஆச்சுங்களா. அதான் அதாவது மூன்றாம் மாதி லக்னத்தில் இருந்தால், அதாவது தம்பியுடையான் படைக்கெஞ்சான்னா என்கிட்ட தம்பிக்கிறான் எட்டோட முளைச்சணும் ஐயான்னு கேள்ல, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு தைரியம் இருக்குது இல்லையா, அதனால அந்த சிங்கத்தை மாதிரி இருப்பான். அப்ப லக்னாதிபதி 4ல இருந்தாக்கா திடமான நம்பிக்கை, ஆசை அபிலாசைகள், அசையும் சொத்து அசையா சொத்து எல்லா சொத்தும் தானா வந்துடும், தாய்ப்பாசமும் அதிகமா இருக்கும் ஆச்சுங்களா. அதாவது கணவன் மனைவி உடல் உறவும் நல்லா இருக்கும். ஏன்னா நாலாம் பாதி பலம் பெற்றா இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்ப லக்னாதிபதி 5ல இருந்தாங்க பூர்வீக சொத்து இருக்கும், ஆகம விதிப்படி வந்து எல்லாமே வீட்டுல வந்து எல்லாம் செய்வான், கரெக்டாக இருப்பான். குலதெய்வம் வருவான், கூடவே வரும், எங்க போனாலும் குலதெய்வம் கூடவே வரும். அவன் பொய்யே சொன்னா கூட அது மெய்யா மாறிடும் அப்படியே. அப்ப அந்த 5ஆம் இடம் தான் ஐடியா, காதல் எல்லாமே சக்சஸ் ஆகும். அவன் தேடி போக தேவை, அவனை தேடி தானா வரும். குலதெய்வங்கிறதுனால குலதெய்வம் கூட்டம் வந்து விட்டுறான் அவன்கிட்ட. அப்ப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி லக்னாதிபதி 6ல இருந்தாங்கன்னா கடன் நோய் வரும், எதுலும் வந்து ஒரு தடை தாண்டிட்டே இருக்கும், கோர்ட் வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து சந்திக்கிட்டே இருப்பான். லக்னாதிபதி வந்து 7 இருந்தாங்கன்னா நண்பர்கள், வெளிவட்டார பழக்கம், அதாவது சொந்த பந்த உறவு எல்லாமே இருக்கும். மனைவி வந்து இருப்பார் தான் இவனுக்கு வந்து குடும்பம் இது வந்து அதாவது பேக்வேர்டில் இருந்த குடும்பம் ஃபார்வேர்ட் ஆகிடும். அப்போ 7ஆம் அதிபதி பலமாக இருந்தாக்கா இதெல்லாம் இதாகும். அப்போ லக்னாதிபதி 8ல இருந்தால் தேவையில்லாத பிரச்சனையில் போய் இவனாவே மாட்டிக்குவான், நஷ்டத்தை தேடி இவனே போவான். அப்போ லக்னாதிபதி 9ல இருந்தால் செல்வம் செல்வாக்கு இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருக்கும், மகான்கள் ஆசீர்வாதம்லாம் அவனுக்கு இருக்கும். அடுத்தது சிறந்த பேச்சு, எழுத்து, எண்ணம், எழுத்து ஏக்கம் எல்லாம் இருக்கும். சினிமாவில் வந்து ஆடல் பாடல் காட்சியெல்லாம் போவான். 9ஆம் இடம் தான் வந்து இது பேராசை, 3ஆம் இடம் தான் சின்ன ஆசை. அப்போ 3ஆம் இடம் சிறுதூர பயணம், 9ஆம் இடம் வந்து அதாவது வெகு தூர பயணம் போகலாம், அது வெளிநாடு போகிறதெல்லாம் போகலாம். அப்போ லக்னாதிபதி 10ல் இருந்தால் அதாவது தொழிலில் வந்து வந்து எப்பவுமே வந்து அதாவது தொழில் வந்து டாப்பாக வருவான். தாப்பனார் மூலம் வந்து அடைய வேண்டிய சொத்து பூரா வாங்கிக்குவான். சொத்து சுகம் நல்லா இருக்கும், அரசாங்க ஆதரவு இருக்கும். அதுக்கு ஜோதிட பாட்டே கூட இருக்குது, 3 6 10 11 பகலவன் இருந்தால் எத்தினில் பணம் பறிப்பானான் தோழின்னு ஒரு பாட்டே இருக்குது. அதே மாதிரி 10ல் 10ஆம் லக்னாதிபதி 10ல் போய் உட்காந்தாக்கா எத்துல அதாவது செலவு சட்டையோட போவான், அடுத்த காச்சும் பாக்கெட் வச்சுட்டு வந்துடுவான். இதான் விதி. அப்போ லக்னாதிபதி 11 இருந்தால் எங்க போனாலும் அவன் வெற்றி தான் வருவான். ஏன்னா 11ஆம் இடம் என்பது 1 1 2, அதாவது தனம். அப்போ 11ஆம் இடம் என்பது அதாவது உழைக்காத வருமானம் வரும், மாமியா வீட்டு சொத்தும் அவனுக்கு சேரும், அதாவது அண்ணன் தம்பி உறவும் பாசமும் இருக்கும், எங்கே போனாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ லக்னாதிபதி 12ல் இருந்தால் உடல்நலம் சரியில்லாதனாலும் அதிக கோபம் இருக்கும் அவன்கிட்ட, எதுலையுமே வந்து வருவாய்க்கு மிஞ்சிய செலவு செய்வான். அப்போ ஆடம்பரமாக இவனை அழகுபடுத்திக்குவான், அடுத்தவனுக்கு எவனும் இது பண்ண மாட்டான். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்று 6ஆம் அதிபதி பலம் குன்றினால் அதாவது இந்த நோய் வராது. அதே லக்னாதிபதி பலம் குறைந்து 6ஆம் அதிபதி பலம் பெற்றால் நோய் வரும், கடன் வரும், வாழ்நாள் பூரா அவனுக்கு கடன் இருக்கும். ஆச்சுங்களா? அப்போ லக்னாதிபதியும் 3ஆம் அதிபதியும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருந்தால் உலகம் போற்றும் உத்தமர் அப்படின்னு இருக்கணும். அப்போ இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
ஐயா, உங்க பேச்சை கேட்க ஆசையாக உட்கார்ந்து அடிப்புல
மைக் கொடு, மைக் கொடு.
ஏன் நிறுத்தி விட்டாய்?
நன்றி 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 ஐயா, நன்றி.
ஏன் நிறுத்தி விட்டாய் நீலவேணி?
வாழ்த்துக்கள். சிறப்பு. லக்னாதிபதி சிறப்பு அற்புதமா சொல்லியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஐயா. அதை பண்ண போறேன். பாக்குறேன்.